சட்டு விட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது. சவுண்டை இன்க்ளூட் பண்ணுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் ஒரு அரை கப் அளவு கடலை எடுத்திருக்கேன். ஆயில் விடாமல் ட்ரை ரோஸ்ட்டாக தான் பண்ண போகிறேன். இது வந்து பச்சை கடலை, அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துக்கலாம். இது ஆயில் விட்டு பண்ணோம்னா அது வந்து அன்ஹெல்த்தி, அதனால் நான் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட்டாக தான் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக மொத்தமாக தாளிக்கும் போது மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதை வேறு ஒரு பாத்திரத்தில் தட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு கால் கப்பு அளவுக்கு நான் பொரிகடலை எடுத்திருக்கேன். இதையுமே லேசாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இது ரோஸ்டடு தான், அதனால் ஜஸ்ட்டு ஒரு கிறிஸ்புக்காக நம்ம வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் அந்த தட்டில் ஆற வச்சிடலாம். கால் கப்பு அளவுக்கு கிஸ்மிஸ் எடுத்துக்கிறேன் நான். இதை நான் ரோஸ்ட் பண்ணலை, இதை நான் அப்படியே தான் சேர்க்க போகிறேன். நான் ஒரு 2.5 கப் அளவுக்கு லேஸ் அவல் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப லேசாக இருக்கிற அவல் இல்லை, இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற அவல் தான். இதை வந்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு கொஞ்சம் நல்லா மிதமான தீயில வச்சு நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக நல்லா வரும். இதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு வேறு ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் விட்டுருக்கேன் நான். எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சம் கடுகு, பெருங்காயம், மஞ்சப்பொடி, மிளகா வத்தல் உரப்புக்கு தகுந்த மாதிரி நான் 2 காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன், 2 சாதாரண மிளகா உரப்பு மிளகா வரமிளகா எடுத்திருக்கேன் நான். அப்புறம் கருவேப்பிலை ஒரு 2-3 ஆர்க்கு போட்டு நல்லா எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச அவல், அந்த பொரிகடலை, நிலக்கடலை, கிஸ்மிஸ் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் மஞ்சப்பொடியையும் போட்டுருவோம். நான் வந்து கொப்பரை தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன் நான். இவ்வளோ தாங்க இன்க்ரீடியண்ட்டு. சூப்பரான ஒரு அவல் மிக்சர் வந்து நமக்கு ரெடி ஆயிடும். சிம்பிளாக வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம செஞ்சிடலாம் குயிக்காக. ஈவினிங் ஸ்நாக்ஸு ஹெல்த்தியான முறையில். இது எல்லாத்தையும் ஒரு சேர கலந்து விட்டுறணும். அதுக்கு இடையில வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு ஹெல்த்தியான முறையில். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Nandhini's Pantry-யை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.